ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ ஒரு பெண்ணை பாக்குறியா, ஒரு பெண்ணை திருமணம் செய்ய ஆசைப்படுறியா, முதல்ல போய் அந்த பெண்ணை பாரு. பெண்ணை பாத்துக்க, இந்த பொண்ணை பார்த்துட்டு அந்த பொண்ணை பார்த்துட்டு அந்த பொண்ணை பார்த்துட்டு இல்ல, ஒரு பெண்ணை திருமணம் செய்ய முடிவு பண்றியா, அந்த பொண்ணை போய் பாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அன்சாரி ஒரு மனிதர் வந்து கேட்டார், யா ரசூலுல்லாஹ், ஒரு அன்சாரி பெண்ணை திருமணம் செய்ய ஆசைப்படுறேன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த பெண்ணை பாத்தீங்களா, அன்சாரி பெண்களுடைய கண்கள்ல வேறு வேறுபாடு இருக்கும், அதை பாருங்கன்னாங்க. அது உங்களுக்கு பிடிக்கலாம், சில சமயம் பிடிக்காம கூட போகலாம். நீங்க பாத்தீங்களா? நாங்க பாக்கல, நாங்க நீங்க போய் பாருங்க. நாங்க ஃபர்ஸ்ட் ரசூல் அனுமதி அளிச்சாங்க, பார்க்கணும்.
பார்க்கறதுன்றது அனுமதிக்கப்பட்டது.
அந்த பெண்ணுடைய இயற்கையான அழகு, அவங்க அழகுபடுத்தப்படாத நிலைமையில மார்க்கம் ஒரு பெண்ணை பார்க்கறதுக்கு அனுமதி அளிக்குது. ஹிஜாபுடைய ஆடையில அவங்களுடைய முகம், அவங்களுடைய கரம் தெரிகிற அளவுக்கு. ரெண்டாவது, அந்த பெண்ணிடத்துல பேசணும். ஒரு பெண்ணும் ஒரு ஆணிடத்துல உட்கார்ந்து பேசணும். பக்கத்து பக்கத்துல உட்கார்ந்து இல்ல, கொஞ்சம் தொலைவுல உட்கார்ந்து அந்த பெண்ணுக்கு பொறுப்பா இருக்கக்கூடிய கொஞ்சம் தூரத்துல பக்கத்துல அவங்க ஒட்டு கேட்க சொல்ல மார்க்கம். அவங்க பேசட்டும் அவங்களுடைய விருப்பங்களை, அவங்க என்ன கலர் பிடிச்சிருக்கு, இதெல்லாம் வாழ்க்கைக்கு உதவி செய்ய போறது இல்ல. உங்களுக்கு என்ன உங்களுக்கு நீங்க எப்படி உங்களுக்கு பீச் ஓரமா வாக் பண்றது பிடிக்குமா அல்லது வந்து ரோட்டோரமா வாக் பண்றது பிடிக்குமாங்கிற அந்த பேச்செல்லாம் பேச சொல்லல. வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்ட இரண்டு குடும்பமும் இணைய போற நேரத்துல வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் உட்கார்ந்து பேச சொல்லுது. ஒரு முறை பேசுங்க, திருப்தி இல்லையா? ரெண்டாவது முறை பேசுங்க, திருப்தி இல்லையா? மூணாவது முறை போன்ல தனிமையில உட்கார்ந்து பேசுற சொல்ல நான். அந்த சாட்டிங்லாம் அங்க அனுமதிக்கப்பட்டது கிடையாது, அல்லது டேட்டிங்லாம் அனுமதிக்கப்பட்டது கிடையாது. உட்கார்ந்து ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தன் வாழ்க்கைக்கு இந்த உறவு, நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து இந்த வாழ்க்கையை கடைசி வரைக்கும் ஹலால முறையில நகர்த்த முடியுமா?